கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல நிறைய கழிவுகள் தேங்கி தேங்கி நிறைய டாக்ஸினை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த டாக்ஸின் திரும்ப ரத்தத்தில் கலந்து நிறைய நோய்கள் வர்றதுக்கு காரணமாக அமையும். அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். அதுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு தண்ணி. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே முக்கியம். செகண்ட் வந்துட்டு காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டம்ளர் மிதமான சூடான தண்ணியில் ஆஃப் லெமன் கட் பண்ணி புழிஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வரலாம். மூன்றாவது இரவு உணவு ஒரு 7 to 7:30க்குள்ளே இருக்கணும். அதுவும் ரொம்ப லைட்டான உணவாக இருக்கணும். நல்லா மென்று சாப்பிடணும். நான்காவது டிப்ஸ், நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் மிதமான சூடாக இருக்கக்கூடிய பாலில் வந்துட்டு நீங்கள் ஒரு 10 ml விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வரலாம். ஐந்தாவது, நீங்கள் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே வரணும். இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையே இருக்காது.